வடக்கு தமிழர்களுடைய பிரச்சனை வேறு, கிழக்கு தமிழர்களுடைய பிரச்சனை வேறு. எதிர்த்து நிற்கிறார் பார்த்தால் இது கருணா மற்றும் பிள்ளையான் படை அணிகள் என்று நான் கூற
தமிழ் மக்களுடைய வாக்கள் கிடைக்கவில்லை, இருந்தாலும் நாங்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பு
கருணா மற்றும் பிள்ளையான்களை ஆதரிக்கவும் இல்லை, அவர்களுடைய கொள்கையை விரும்பவும் இல்லை. ஆனால் சரியோ பிள்ளையோ கிழக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தேவைப்படுகிறார்கள்.
தேவை.
மகேந்திரகுமாருடைய அணி கூட கிழக்கு அரசியலை பார்த்தா வளர்ச்சி கண்டு வருகிறது.
தமிழ் தேசியம் பேசுகின்ற ஒருவர்கள் அதை நிறைவேற்றுவராக இருந்தார்.
உண்மை நிறைவேற்றுவார். அந்த முதலமைச்சர் பதவியை பெற்றுக்கொள்வதற்காகத்தான்.
கிழக்கு மாகாண முதலமைச்சர் சாணக்கியன், வடக்கு மாகாண முதலமைச்சர் அந்த தமிழ் தேசிய நிலைப்பாடு விடுதலை புலிகள் அமைப்பிலேருந்து அவர்கள் பிரிஞ்சா பிறகு தமிழ் மக்களுடைய இந்த வியாபார விடயங்கள் அல்லது வியாபார நிலங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்படுது. அந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக குரல் கொடுத்தது வந்து இவர்கள் என்று சொல்ல. வணக்கம் மோவின், muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன். இன்று முக்கியமாக பல விடயங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அதில் முக்கியமாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செய்தி என்ற அடிப்படையில் சமூக ஊடகங்களில் இப்போ ஒரு முக்கியமான ஒரு கருத்து பரவி வருகிறது. அது தொடர்பான ஒரு காணொலியாகவும் அது பற்றிய ஒரு விமர்சன ரீதியாகவும் பார்க்கலாம்.
அவர் என்ன விஷயம் சொல்லியிருக்கிறாண்டா, நாமல் ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற விடய பொருளை யார் பேசியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
உங்களுடைய அப்பர் மற்றும் உங்களுடைய சித்தப்பர் மாமன்மார் செய்த மாதிரி நீங்கள் செய்யாடிக்கு நான் உங்களுடைய என்னுடைய ஆதரவை நான் உங்களுக்கு தருகிறேன் என்ற ரீதியில் அவர் கதை கதைத்திருப்பதாக ஒரு காணொளி பரவி வருகிறது.
ம் அவர் அந்த காணொலியில் அந்த நேர்காணலில் வந்து இந்த விஷயங்களை சொல்லியிருக்கார். நாமல் என்னுடைய நண்பர், அவரோட நான் காய்ச்சிருந்தேன், இப்படியான விஷயங்களை அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி ஆனால் அவருக்கு ஆதரவு வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்றால் தமிழ் மக்கள் சார்பான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் அவர் தயாராக இருக்கின்றார் என்கிற விடய பொருளை அவர் பேசியிருக்கின்றார்.
அடிக்கடியாக நண்பர் நண்பர்னு சொல்கிறார், என்ன பிரச்சனைன்னு தெரியல, பார்ப்போம்.
அது மட்டும் இல்லாமல் முன்னே காலகட்டங்களில் ராஜபக்சக்கினர் கூட தமிழ் மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் தீர்ப்போம், கோட்டாபய ராஜபக்சவுக்கு பெரும்பாலான தமிழ் மக்களுடைய வாக்கள் கிடைக்கவில்லை, இருந்தாலும் நாங்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்போம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் எந்த ஒரு
ஆனால் பிற்பட்ட காலங்களில் வந்து அவருடைய எலெக்ஷன் பிரச்சாரம் இருந்து தமிழ் மக்களுடைய ஓட்ஸே எனக்கு தேவையில்லை என்ற ஒரு ரீதியிலாம் அவர் தன்னுடைய பிரச்சாரங்களை மேற்கொண்டு பாரிய வெற்றி அடைந்திருந்தார் இங்கு தென்னிலங்கையில்.
தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்த்தோமா இருந்தால் இந்த அதாவது வந்து ஜனாதிபதி இந்த தரப்பிலேருந்து வர ஜனாதிபதிகள் இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்ப்பார்கள் என்று சொல்றது வந்து நாங்கள் திருடனத்தோட பொல்ல கொடுக்குற மாதிரி தான்.
பொதுவாகவே தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஒரு ஆட்சியாளர் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பாரா என்பது வந்து சந்தேகத்துக்குரிய ஒரு விடயம்.
அதில் அது சந்தேகம். ஆனால் பிரச்சனையை உருவாக்கியவர்களிடமே பிரச்சனைகள் தீர்ப்பார்கள் என்று நம்புவது வந்து எப்படி இருக்கும்?
முக்கியமாக இன அழிப்புக்கான காரணம் என்று யாரை நாங்கள் நேரடியாக குற்றம் சாட்டுறோம்.
ம் ம்
மஹிந்த அணியினரை தான் நாங்கள் நேரடியாக குற்றம் சாட்டுறோம். அதே நேரத்தில் ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தால் மஹிந்தாவுடைய ஆணையை நிறைவேற்றின சரத் பொன்சேகா அவருக்கு ஆதரவு தெரிவித்த இனம் தானே தமிழினம்.
ம் பொன்சேகா. ம் ம்
அப்படி தமிழினம் ஆதரவு தெரிவிக்கவில்லை. எங்களுடைய அரசியல் தலைமைகள் வந்து என்ன அவருக்கு ஆதரவு தெரிவிங்க, அவர் தீர்வை தருவார் என்று மண்டே கழுவி ஏதோ ஒன்று செய்திருந்தார்கள்.
ம் ஏதோ ஒரு வகையில் நாங்கள் தென்னிலங்கையிலேருந்து வர்ற கட்சியினர் சார்பாக பார்க்கின்ற பொழுது எங்களுடைய தீர்வு திட்டங்கள் வந்து ஏதோ பூசி மொழுகிற மாதிரி தான் பேசுவார்களே தவிர
நாங்கள் அரசாங்கத்தின் மீது ஒரு பாரிய நம்பிக்கை கொண்டது மூன்று யாழ்ப்பாணத்திலிருந்து மூன்று எம்பிக்களை அனுப்பினோம். ஆனால் இதுவரை காலமும் எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை என்றுதான் உண்மை.
ம்
பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுமாக இருந்த நீக்கப்படும் நீக்கப்படும் என்று சொல்கிறார். ஆனால் இதுவரைக்கும் நீக்கப்படவில்லை. ஒன்பதாம் மாதம் நீக்கப்படலாம் இல்லை சிறு திருத்தங்களோட மீண்டும் பெறலாம் என்ற ஒரு கேள்வி நிலவுகிறது. அப்போ காலப்போக்கெல்லாம் பார்க்க வேண்டும்.
ம் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்லணும். நாமல் ராஜபக்சவுடைய கை சம்பந்தமான பல விஷயங்கள் பேசப்படுகின்றது. அவர் நீதிமன்ற அமர்வுக்கு வராத காரணத்தினால அவரை கைது செய்வோம் என்ற உத் கைது செய்யணும் அல்லது என்ற உத் பிடியாணையை நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கு.
அதே நேரத்தில் வந்து ஜனாதிபதியுடன் தான் அவர் பயணம் செய்திருக்கிறார்.
ஜனாதிபதியும் சர்ச்சையில்
தற்செயலாக நடந்த ஒரு விடயம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு யோகா சொல்றார்கள் ஊடகங்கள், ஜனாதிபதியுடன் பயணம் செய்த நாமல் ராஜா பஸ்கா.
நாமல் ராஜபக்சா நாமல் ராஜபக்ச என்ன செய்திருக்கிறார் இந்த விவாதத்தில் போகிற பொழுது அதை சில நகைச்சுவையாக பதிவிடுறார்கள். எனவே இருவருமே மாலைதீவு தான் பயணம் சென்றிருக்கிறார்கள். இந்த
அவர் கல்யாண வீட்டுக்கு போயிருக்கிறார், ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கிறார்.
இவர்
இவர் மாலத்தீவு ஜனாதிபதியை சந்திக்க போயிருக்கிறார்.
சந்திப்பதற்காக போயிருக்கார். இன்னொரு முக்கியமான விடயத்தையும் இந்த சந்திப்பு சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது உதய கம்மன்பில அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கார். என்ன?
முக்கியமாக இவர் வந்து ஜேர்மனிக்கு போயிருக்கிறார். யார்? அனுரகுமார திசாநாயக்கா அண்மையில் போயிருக்கிறார். அங்கே போன இடத்துல வந்து யார் முக்கிய புலிகள் புலிகளுடைய விடுதலை புலிகளுடைய முக்கியமான நபரை ஒருவரை சந்திக்கிறது தான் இவர் போயிருக்கிறார்.
நெடியவன் அவர்கள் நெடியவன் அவர்களை
அவர்களை சந்திக்க தான் போயிருக்கிறார். அப்போ இது உள்குத்து என்ன, ஜனாதிபதி இது தொடர்பாக தெளிவூட்ட வேண்டும் என்ற ரீதியில் அவர் சொல்லியிருக்கிறார். புதிய கம்மன் பிள்ளைக்கு வளமையாகவே தான் வேலை.
உண்மை உதய கம்மன்பில இது சம்பந்தமாக தெளிவூட்ட வேண்டும், ஏதாவது ஒரு கூட்டம் வச்சு தெளிவூட்ட வேண்டும் எங்கள் விஷயத்தில். உதய கம்மன்பில சொல்கிறதுக்கெல்லாம் கூட்டம் வைக்கணும்டா, தொடர்ந்து கூட்டம் வச்சு ஒன்றான் இருக்கணும். அது ஒரு விஷயம். அதில் அவர் என்ன விடயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெடியவனை சந்திக்கிறது தான் இவர் செஞ்சிருக்கிறார். ஆனால் ஏதோ ஒரு வகையில் ஜெர்மன் ஜெர்மனுடைய சான்சலரை சந்திப்பதாக கூறியிருந்தார். ஆனால் அவர்களை சந்திக்கல, ஜனாதிபதி தான் சந்திச்சிருந்தார். உண்மையிலேயே எங்களுடைய நாட்டின் ஜனா ஜனாதிபதி முறைமை மாதிரி இல்லை. அங்கே அங்கே ஜனா
நிறைவேற்றுத்துறை ஜனாதிபதி நிறைவேற்றுத்துறை அதிகாரம் வந்து ஜனாதிபதி இருக்கிற மாதிரி ஜெர்மனியில் இல்லை. அரசு தலைவர் வேறு, அரசாங்கத்தின் தலைவர் வேறு, வித்தியாசம் இருக்கு.
இல்லை அரசாங்கத்தில் தலைவர். அதே மாதிரி இப்போ திரௌபதி முன்மூரை இந்தியாவில் போய் சந்திச்சு பாரதம் பிரதமர் ச பிரதமர் மோடியை சந்திக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு.
இவர் திரௌபதி முன்மூரை சந்திச்சுட்டு வந்த மாதிரி தான் இப்போ ஜெர்மனி இப்போ இந்த சந்திப்பை மேற்கொண்டுட்டு வந்திருக்கிறார்.
அதிகாரம் இல்லாதவர்கிட்ட போய் சந்திச்சுட்டு வந்திருக்கிறார். அதிகாரம் யார்கிட்ட இருக்கிறான்டா மாதிரி அவர்கிட்ட அப்படி என்று சொல்லியிருக்கிறார்.
ம் அப்போ இப்படியான விடயங்கள் வெளியாக கொண்டிருந்த இந்த நேரத்தில் வந்து நாமல் ராஜபக்சவுடைய இந்த கை சம்பந்தமான விஷயங்கள் வெளியில் வந்து தொடர்ந்து வெளியில் வந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் ராஜபக்ச குடும்பத்தினிடையே இன்னொரு ஊழல் வந்து வெளியில் வந்திருக்கு. என்ன ஊழல்ண்டா, இப்போ தனியார் தொலைக்காட்சியில் ஒன்று நடந்த நிகழ்ச்சியிலே இது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. அந்த கலந்துரையாடல வந்து என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் யோஷித ராஜபக்ச அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். தெரியும் தானே உங்களுக்கு?
காசு
கல்கிசையில் வச்சிருக்கின்ற அந்த நிலம் சம்பந்தமாக அது வந்து சட்ட வரையறுக்க அவர் கணக்கு காட்டப்படாத ஒரு சொத்து என்ற அடிப்படையில் இது ஊழல் மோசடி மூலம்தான் இடம்பெற்றது என்ற விடய பொருளை அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அது தொடர்பாக அவருடைய பாட்டியாரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாட்டியை பினாமியா வைத்தோண்டு தான் இவர்கள் பல சொத்துக்களை வைத்திருக்கின்றார். கிட்டத்தட்ட பாட்டிக்கு தொண்ணூற்றி சொச்ச வயசுக்கு மேலே நினைக்கிறேன். அப்போ அவர் ஒரு அதிபராக சின்ன சின்ன வேலைகளில் தான் இருந்திருந்தார். அப்போ அவருக்கு என்ன இவ்வளவு சொத்து வரும் என்ற பல பின்னணிகள் தொடர்பாக பேசப்படுந்தது. இருந்தாலும் கூட இப்போ கல்கிசையில் வச்சிருக்கின்ற இந்த சொத்து சம்பந்தமான இன்னொரு முக்கியமான விஷயம், ஜோசிதாவனுடைய பாட்டி ஒரு ஒரு பையக்க வந்து என்ன வச்சுருந்தா, சாக்லேட்டா
சாக்லேட் போல தான் இருக்குது
ரத்தினங்கள் வச்சுருந்தா. அந்த ரத்தினங்கள் மாணிக்கங்கள் போன்ற பெருமதிமிக்க கற்களை வச்சு அதை ஒரு முஸ்லீம் நபர் ஒருவர்கிட்ட இல்லை முஸ்லீம் வியாபாரி ஒருவர்கிட்ட விற்று அதில் வச்ச பணத்தை தான் அதில் வந்த பணத்தில் தான் இந்த கல்கிசையில் இருக்கிற இடத்தை வாங்கி போட்டிருக்கார் எங்களுடைய ஜோசித ராஜபக்சவுக்காக. உங்களுடைய என்ன அப்போ ஜோசித ராஜபக்சவுக்காக வேண்டி போட்டிருக்கிறார் என்ற தகவல் வெளி வந்திருக்கு.
உங்களுடைய.
உண்மையிலேயே
இது வந்து ஒரு படக்கதை மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒரு நபர் குறிப்பிட்ட ஒரு குற்றச்சாட்டு தான் என்பது உண்மையான ஒரு பொருள்.
குற்றச்சாட்டு.
கேட்கும்போது அது இந்திய பட பட சாயலில் இருக்கும்.
அப்போ
இதே நேரத்தில் தான் இன்னொரு முக்கியமான இதையும் பார்க்கணும், சிறிதரன் மீது எழுகின்ற குற்றச்சாட்டுகள்.
ஸ்ரீதரன் மீதும் இப்போ குற்றச்சாட்டு, எல்லார் மேலேயும் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து இடம்பெற்ற வண்ணமே இருக்கின்றன. ஊழல் ஸ்ரீதரன் ஊழல் குற்றச்சாட்டுகளில் பெரும்பாலும் பேசப்படுறது என்று பார்த்தீங்கன்னா இந்த ஞானம் ஐஸ்கிரீம் கடையும் தாரணி ஃபுட் சிட்டியும்
பொதுவாகவே வந்து பார்த்தா தமிழ் அரசு கட்சியில் வந்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் இயங்குகிற ஒரு மனிதர் என்று பார்த்தால் யாருன்னா சிறிதரன் அவர்களை சொல்லலாம்.
ஓரளவு ஓரளவுக்கு சொல்லலாம்.
அவர் இப்போ சில இடங்களில் வந்து நேரடியாகவே தமிழ் அரசு தமிழ் தேசியத்துக்கு எதிராக செயற்பட்டவர்கள் நேரடியாக விமர்சிக்கக்கூடியவர் யார் என்ற தமிழரசு கட்சிக்குள் இருந்த என்று பார்த்தால் சிறிதரன் அவர்கள். இப்போ பார்க்க போனால் கிழக்கு அரசியலில் கூட அவர் வரவேற்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். சாண வருங்காலத்தில் வந்து இதே போக்கில் போனால் சாணக்கியனுடைய இடத்தை பிடிக்கலாமா சிறிதரன் என்ற ஒரு கேள்வி காணப்படுகிறது.
ம் இப்போ கிழக்கு அரசியலில் இவர் முன்னுக்கு நிற்கிறார் என்றது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கூட இப்போ சாணக்கியன் அவர்களை சாணக்கியன் அவர்கள் மேலேயும் சுமந்திரன் அவர்கள் மேலேயும் ஒரு என்ன சொல்கிற ஒரு மக்களுக்கு ஒரு அதிருப்தி நிலைமை ஒன்று இருக்கின்றது.
ஓவர்டேக் பண்ணுவார். அதே இப்போ சில நேரங்களில் அவர்களுடைய செயற்பாடு என்னவென்றால் அந்த முதலமைச்சர் பதவியை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இவர்களுடைய கூட்டணிகளாகவோ இல்லை இவர்களுடைய அரசியல் காய் நகர்த்தல் இருக்கிறதாகவோ கிழக்கு தமிழ் மக்கள் வந்து குற்றம் சாட்டுகிறார்கள்
கிழக்கு மாகாண முதலமைச்சர் சாணக்கியன், வடக்கு மாகாண முதலமைச்சர் என்ற ஒரு நிலைப்பாட்டில் அவர்கள் இருக்கலாமோ என்ற ஒரு கேள்விதான் இருக்கின்றது.
சுமந்திரன் அவர்கள்.
அண்மையில் கூட சுமந்திரன் அவர்கள் இந்த சட்டத்தரணிகள் சார்பில் வந்து செம்மணியில் பார்வையிட்டிருந்தார். செம்மணிக்கான நீதி கிடைக்கணும், சர்வதேச நிபுணத்துவத்தை இங்கே கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தார். அவை
அதே நேரத்தில் நாங்கள் இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும். கிழக்கரசியலில் மிக முக்கியமாக காணப்பட்டவர்கள் யார்? ஒரு ஆள் ஜெயிலுக்கு இருக்கிறார், ஒரு ஆள் வெளியே இருக்கிறார்.
வெளியே இருக்கு பிள்ளையான், மற்றது கருணா.
யார் சொல்லுங்க உள்ளே இருக்கிறவர்? கருணா. அப்போ தமிழ் மக்கள் வந்து கருணா மற்றும் பிள்ளையார் படையணிகளை வந்து முற்றாக ஒதுக்கினார்கள். ஆனால் கிழக்கை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்குரிய அந்த வாக்கு வீதங்கள் ஓட்ஸ் அதிகமாக காணப்படுகிறது. ஏன் ஏ உங்களுக்கு சொல்றதுக்கு பயமா?
ம் நீங்களே சொல்லுங்க. இல்லை இல்லை, நீங்களே தான் நல்லா யோசிச்சு வச்சுப்பீங்க, சொல்லுங்க.
கிழக்கு அரசியலை பொறுத்தவரை கிழக்கு தமிழர்களுடைய பிரச்சனை வேறு, வடக்கு தமிழர்களுடைய பிரச்சனை வேறு, கிழக்கு தமிழர்களுடைய பிரச்சனை வேறு. அப்போ கிழக்கு தமிழர்களுக்கு சரியோ பிள்ளையோ அவர் தேவைப்படுகிறார். சில இடங்களில் வந்து கிழக்கு தமிழர்கள் ஒதுக்கப்படும் இடங்களில் வந்து நேரடியாக எதிர்த்து நிற்கிறார் என்று பார்த்தால் இது கருணா மற்றும் பிள்ளையான் படை அணிகள் என்று நாம் கூற வேண்டும். ஆனால் இதில் வந்து இன்னொரு முக்கியமான விடயம், ஆனால் என்றுமே கிழக்கு தமிழர்களும் சரி வடக்கு தமிழர்களும் சரி கருணா மற்றும் பிள்ளையான்களை ஆதரிக்கவும் இல்லை, அவர்களுடைய கொள்கையை விரும்பவும் இல்லை. ஆனால் சரியோ பிள்ளையோ கிழக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தேவைப்படுகிறார்கள்.
ஆ தேவைப்பாடு இருக்குன்னு சொல்கிறீங்க.
தேவைப்பாடு இருப்பதனால்தான் அவர்கள் இருக்கிறார்கள்.
ஆனால் அது அவ அவரோட கொள்கையில் ஆதரிக்கல.
அந்த தேவைப்பாடுகளை சிறிதன அணியினரோ இல்லை இப்போ கயந்திரகுமாருடைய அணி கூட கிழக்கு அரசியலை பார்த்தா வளர்ச்சி கண்டு வருகிறது.
தமிழ் தேசியம் பேசுகின்ற ஒருவர்கள் அதை நிறைவேற்றுவராக இருந்தால்
உண்மை நிறைவேற்றுவாராக இருந்தால் கிழக்கில் பிள்ளையான் மற்றும் கருணா அவர்கள் காணாமல் போயிடுவார்கள்.
கருணாண்ட தேவைப்பாடு கருணாண்ட தேவைப்பாடு இல்லை.
ஆனால் கிழக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் கருணா மற்றும் பிள்ளையான் இன்று வரை நிலைத்து நிற்பதற்கு காரணம் கிழக்கு மக்களுடைய அரசியல், தமிழ் மக்களுடைய அரசியல் தேவைப்பாடுகள். அந்த தேவைப்பாடுகளை யாரும் இவர்களைப் போல நிறைவேற்றவில்லை. அது வடக்கில் இருக்கிற அரசியல்வாதியாலும் சரி, கிழக்கில் இருக்கிற தமிழ் தேசியம் கதைக்கிற அரசியல்வாதியாவது கிழக்கு மக்களை கைவிட்டு விட்டார்கள் அந்த இடத்துல.
என்ன
அப்போ அந்த இடத்துல யார் அவர்களை கா காத்து நின்றதுண்டா பிள்ளையான் மற்றும்.
அந்த இடத்துல சி
அப்போ அவருடைய கொள்கை பிடிக்கல, அவருடைய செயற்பாடு மக்களுக்கு பிடிக்கல, எதுவுமே பிடிக்கல.
இல்லை அந்த தமிழ் தேசிய அவருடைய அந்த தமிழ் தேசிய நிலைப்பாடு விடுதலை புலிகள் அமைப்பிலேருந்து அவர்கள் பிரிஞ்சா பிறகே மாறிட்டு அதுலேருந்தே மக்களுக்கு அவர்களை விட்டு விலகித்தான் செயற்பட்டார்.
ஆனால் மாறினாலும் தமிழ் தேசியம் கதைக்கிற எங்களுடைய அரசியல்வாதிகள், நாங்கள் எங்களுடைய என்று சொல்லுகிற அரசியல்வாதிகள் செய்யாத வேலைகளை தமிழ் மக்களுக்கு, கிழக்கு தமிழ் மக்களுக்காக அவர்கள் செய்து செய்திருக்கிறார்கள்.
செய்யாத செய்ய தவறிய வேலைகளை ம்
அப்போ அதனால் அதன் செய்து கொண்டு வருகிறார்கள். அதனால் தான் அவர்களுடைய நிலைத்தன்மை வந்து அங்கே தேவைப்பாடாக இருக்கிறது. அந்த நிலை தேவைப்பாடுகளை தமிழ் தேசியம் கதைக்கிற சிறிதரன் அவர்களோ எங்களுடைய எங்களுடைய உங்களுடைய கயந்திரகுமார் அணியினரோ நிறைவேற்றும் பட்சத்தில் கிழக்கு அரசியலில் அவர்கள் மேலும் வளர்ச்சி அடைவார்கள்.
சில ஆக்கிரமிப்பு சரி நீங்கள் ஓப்பனாக சொல்லலாம், வியாபார ரீதியில் இருக்கிற சில பிரச்சனைகள் அதுதானே சொல்லுங்க.
வியாபார ரீதியில் மற்ற அடக்குமுறைகள் சார்ந்த விடயங்கள், மற்ற நிலப்பரப்புகள்,
வியாபார ரீதியில் முன்னைய காலகட்டம் முன்னைய காலகட்டங்களில் வியாபார ரீதியில் தமிழ் மக்கள் இருந்த சில இடங்களில் வந்து அந்த தமிழ் மக்களுடைய இந்த வியாபார விடயங்கள் அல்லது வியாபார நிலங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்படுது. அந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக குரல் கொடுத்தது வந்து இவர்கள் என்று சொல்ல வாரீங்க.
இவர்கள் நேரடியாக வந்து குரலில் எதிர்ப்பலைகளை காட்டியவர்கள். இப்போ சில இடத்துல அப்படிதான் வெளியே போன வெளியே போகத்தான் வேணும், இதில் நீ வரக்கூடாது அப்படி ஒரு முயற்சியும் இருந்தது.
ம் அதை
ஆனால் அவர்கள் செய்த படுகொலைகளும் வேறு.
ம் அந்த படுகொலைகள்லாம் அந்த படுகொலைகள் அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி கையாண்டாங்க, ஒரு முரண்பாட்டையே எப்பயுமே வச்சோன்று இருக்கிற ஒரு நிலைமையில தான் இருந்தார்கள் சொல்கிறேன்.
பாதுகாப்பு தூணாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் வந்து எதிரணிக்கான ஒரு முள்வேலியாகவும் அவர்கள் இருந்தார்கள்.
முள்வேலியாக அப்போ முரண்பாட்டை
அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். சில மனிதநேயமற்ற விதத்தில் அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்ற ஒரு விதத்தையும் பார்க்க வேணும்.
நடந்து கொண்டார். ஏனென்றால் இந்த என்ன சொல்கிறது, சில விடயங்களில் வந்து நாங்கள் பாதுகாப்பாக இருக்கின்றோம் என்ற பேரில் என்ன சொல்கிறது, சில வன்முறைகளை தூண்டுற விதமான கருத்துக்களை விதைக்கிறதுல அவர்கள் முன்முறையானபடியாக இன்னுமே நிராகரித்து கொண்டு
கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் எது சரியோ பிள்ளையோ, பிள்ளையான் மற்றும் ச கருணா அவர்கள் வந்து கிழக்கு அரசியல் மக்களுக்கு தேவைப்பாடாக இருக்கிறது. அந்த இடத்தை யார் நிரப்ப போகிறார்கள்?
என்று முபீன் அவர்கள் கூறுகிறார்.
அந்த அவரை நிரப்பும் பட்சத்தில் கிழக்கு மக்களை சுத்தமாக ஒதுக்கி விடுவார்கள். அப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆனால் இதுவரை காலம் யாரும் நிரப்பவில்லை.
ம் அப்போ அந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் தொடர்பாக பல விடயங்கள் முன்வைக்கப்படுகின்றன. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த செம்மணி மனித புதைகுழியில் வந்து ஒரு ஸ்கேன் மிஷின் ஒன்று கொண்டு வரதுக்கு ஐடியா போட்டோம். என்னென்னா அது நேரடியாகவே நிலத்துக்கு நிலத்துக்கு கீழே புகுந்து அந்த விடயங்களை தெளிவுபடுத்தும். என்ன எங்கே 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 எலும்பு கூடுதல் இருக்கின்றது.
தெளிவு
அப்போ அந்த இடங்கள்ல என்னென்னா இப்போ அண்மையில் கூட பலர் சொல்லியிருந்தாங்க, பரந்துபட்ட அளவில் நாங்கள் ஆய்வு செய்யணும். என்ன ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஆய்வு செய்யுங்க கொண்டு பல இடங்களில் சொல்லியிருந்தார்கள்.
சுகாஸ் அவர்கள் சொல்லியிருந்தார், செம்மணி முழுக்கவே ஆய்வு செய்ய வேண்டும்.
அப்போ அந்த விஷயம்
நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக் கொள்வது ஒரு நல்ல விடயம். ஆனால் அது வந்து எங்களுடைய இலங்கை திருநாட்டுக்கு அது எவ்வாறு அமையப் போகிறது என்றுதான் முக்கியம்.
என்ன பிரச்சனைனா அது இங்கே இல்லை. கனடா போன்ற நாடுகளில் கட்டிடத்துக்கு கொங்கிரீட் போட்டிருப்பார்களானே, அந்த கொங்கிரீட்டுக்குள்ளே இருக்கிறது கூட வெளியில் கொண்டு வந்து அந்த என்ற விஷயங்கள் சொல்லப்படுகின்றது.
புலம்பெயர் தமிழர்கள் இதை கருத்தில் கொள்ளலாம்.
ம் அப்போ அந்த கொங்கிரீட்டுக்கு கீழே இருக்கிற விஷயங்களையும் இது உள்ளே கொண்டு வந்து தந்ததுண்டா இந்த இங்கே கொஞ்சம் அது மும்முரமான தேவைப்பாடாக இருக்கும்.
இதை வந்து இலங்கை அரசாங்கம் நடைமுறைப்படுத்துவதை தாண்டி புலம்பெயர் தமிழர்கள் தங்களுடைய நாட்டில் இருக்கிற தொழில்நுட்பத்தை இங்கே அறிமுகப்படுத்துவதன் மூலமாகவோ அல்ல அந்த தொழில்நுட்பத்தை இங்கே கொண்டு வருவதன் மூலமாகவோ ஒரு பெரிய ஒரு நவீனத்துவமான ஒரு அகழ்வு முறையை நாங்கள் கொண்டு வர முடியும்.
ஆனால் அதற்கு பாதுகாப்பு அமைச்சு முறையான அனுமதியை கொடுக்கவில்லை.
ஆனால் அங்கு அதுக்கு பெருந்தடையாக இருப்பது சில இடங்களில் பயங்கரவாத தடை சட்டம்.
ம் அப்போ அது ஒரு பிரச்சனையாக இருக்கிற இந்த நேரத்தில் வந்து இந்த ஸ்கேன் மிஷினை கொண்டு வரதுக்கே பாதுகாப்பு அமைச்சு இன்னும் முறையான அனுமதியை கொடுக்க, இனி வருங்காலங்களாக கொடுக்குறாரோ தெரியல. ஆனால் என்ன இன்னுமே ச முறையான அனுமதியை கொடுக்கல இந்த ஸ்கேன் இயந்திரம் இங்கே வாரத்துக்கு.
நாங்களும் செய்ய மாட்டோம், செய்ய வார விட மாட்டோம், அதை பண்ண
சரி, ஏதோ ஒரு வகையில் பார்க்கலாம். இனி கொஞ்ச காலத்தான் இயற்கையை சொல்வார்கள், இயற்கையை பாதிக்கப்படலாம் என்ற விடயம் முன்வைக்கப்படலாம். ஏதோ ஒரு வகையில் ஏன் அவர்கள் கொடுக்கல என்ற கேள்வி இருக்கிறது.
என்ன திட்டம் வந்தாலும் அது சரிய பிள்ளையை தாண்டி இல்லை இயற்கை பாதிப்பு வரும் என்று முன்னிறுத்திடுவோம்.
ம் ம் அப்போ இப்படியாக தொடர்ந்து பல விஷயங்கள் முன்னெடுக்கப்படப்படுகின்றது. ஆகவே இதில் குறிப்பாக ஸ்ரீதரனுடைய சொத்து குவிப்பு, நாமல் ராஜபக்சவுடைய ஊழல், நாமல் ராஜபக்சே ஏன் அந்த வழக்குக்கு வரையில, நாமல் ராஜபக்ச இங்கே வந்தால் கைது செய்யப்படுவாரா இல்லை அது முன்பிணை எடுப்பாரா, இப்படி நிறைய விஷயங்கள் மண்டைக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்குது.
முன்பிணை எடுப்பாரா?
அப்போ எல்லா மண்டைக்குள்ளேயும் ஓடிக்கொண்டே இருக்குது.
ம் ஆட்ட மண்டைக்கு எல்லாட்ட மண்டைக்கு.
அந்த மண்டைக்குள்ளே ஓடுற விஷயங்கள் சம்மந்தமான விடயங்களை தெரிந்து கொள்றதுக்கான என்ன செய்யணும்?
Muspaththi சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.